அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அமுதா சமையல்ல விநாயகர் சதுர்த்தி Special பூரண கொழுக்கட்டை. எவ்வளோ நேரம் ஆனாலும் விரிசல் இல்லாமல் சாஃப்டா இருக்கிற நேந்திரம் பழம் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? 2 நேந்திரம் பழம் எடுத்து அதை ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பழத்தை இட்லி தட்டுல ஆவியில ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்து ஆற வச்சிருங்க. ஒரு கப் பொடித்த வெல்லத்தோட 1/4 கப் தண்ணி விட்டு கொஞ்சம் உருகி வந்த உடனே 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்து கிளறிக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து கெட்டியான உடனே ஏலக்காய் தூள் சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அப்புறம் வேக வச்ச பழத்தை தோல் நீக்கி ரெண்டா கட் பண்ணி உள்ள இருக்கிற கருப்பு கலர் சீடு எல்லாத்தையும் எடுத்துருங்க. கட் பண்ண பழத்தை மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு ஒரு பவுல்ல போட்டுக்கோங்க. அதோட 1 கப் பச்சரிசி மாவு, 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து கொதித்த சூடான தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா பிசைஞ்சு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு கலந்து மூடி சூடு ஆறுற வரைக்கும் வச்சிருங்க. தயார் பண்ணி வச்ச தேங்காய் பூரணத்தை சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி வச்சுக்கோங்க. மேல் மாவையும் ஒவ்வொன்னா பால் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. மாவு உருண்டைய வட்டமா தட்டி உள்ள பூரணத்தை வச்சு நெய் தடவிய கொழுக்கட்டை அச்சுல வச்சு இதே மாதிரி எடுத்துருங்க. இப்படி எல்லா மாவையும் எடுத்து வச்சிருங்க. அப்புறம் இட்லி தட்டுல ஆவியில ஒவ்வொன்னா வச்சு 10 நிமிஷம் வேக விடுங்க. நேந்திர பழ பூரண கொழுக்கட்டை தயாராகிருச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்க வீட்லயும் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி சுவையான சமையலுக்கு அமுதா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.